Hi guys, welcome back. Super நீங்கள் பொருள் பார்த்த மாதிரி ஒரு சூப்பரான வீடியோ குயிக்காகவும் ஷார்ட்னா ஸ்வீட் ஐடி பண்ணிடலாம். ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு உங்கள்கிட்ட இருக்கிற அலைட் மோஷன் ஆப்பையும் ஓப்பன் பண்ணிவிட்டு நான் கொடுத்த ப்ரீ செட்டிங் இம்போர்ட் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ இது எடிட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி தான். ஸோ அதுக்கு நீங்கள் பண்ணிவிட என்ன பண்ணாக்க ஜஸ்ட் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா மட்டும் போதும். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டில் வந்து பண்ணாக்க இதில் யூஸ் பண்ணிக்க இந்த ஃபாண்ட் வந்து பண்ண உங்கள் அலைட் மோஷனில் எப்படி இம்போர்ட் பண்ண நம்ம பார்த்துடலாமா? ஸோ அதுக்கு கீழே இருக்க டெஸ்ட்டை இங்கே கிளிக் பண்ணிட்டு கீழே டெஸ்ட்டே இருக்கா அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலே ஃபாண்ட் இருப்பாருங்க, அதை நீங்கள் செலக்ட் பண்ணி கீழே வந்து பண்ணால் வேவல் ஃபாண்ட்ஸ் இருக்கும், அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு மேலே காலில் த்ரீ பட்டன் இருக்கா, அதை நீங்கள் செலக்ட் பண்ண கீழே வந்து பண்ண இன்ஃபோர்ட் ஃபாண்ட் இருக்கும், அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு மட்டும் மில் அப்ஸில் த்ரீ பட்டனை கிளிக் பண்ண சைடில் வந்து பண்ண மொபைலில் டவுன்லோட் ஆகும். ஸோ இதெல்லாம் நீங்கள் ரீசெண்டாக டவுன் பண்ண ஃபாண்ட் இருக்கும், நீங்கள் மறக்காமல் செக் பண்ணிக்கோங்க. இப்போ என்னோடய ஃபாண்ட் எந்த ஃபைல் கிட்ட இருக்கோ ஸோ அந்த ஃபைல் கிட்ட நான் வந்து பண்ணாக்க போய்க்கிறேன். ஸோ அந்த டெஸ்ட்டுக்கு வந்து பண்ணாக்க தனியாக ஒரு ஃபாண்ட்டு, நெக்ஸ்ட் வந்து பண்ண இமேஜ் பார்த்து பாருங்கள். ஸோ அதுக்கும் தனியாக வந்து பண்ணாக்க ஃபாண்டு கொடுத்துருக்கேன். ஸோ ரெண்டுத்தையுமே இந்த மாதிரி லாங் ப்ரெஸ் பண்ணி நீங்கள் வந்து பண்ணாக்க செலக்ட் போயிட்டு மேலே சைட் இருக்கா அது கிளிக் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக உங்கள் அட்மாஸ்டில் வந்து பண்ணாக்க அது இம்போர்ட் ஆயிரும். நீங்கள் இம்போர்ட் பண்ணிவிட்டு இந்த இம்போர்ட் இதை மட்டும் வந்து பண்ண இங்கே டிக் பண்ணிவிட்டு உங்கள் அலைட் மோஷன் ஆப்பை நீங்கள் க்ளோஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம க்ளோஸ் பண்ண ஆப்பை மட்டும் நம்ம ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம இம்போர்ட் பண்ண பாருங்கள் அந்த ப்ராஜெக்ட்டையும் மட்டும் நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா ஸோ அது ஆட்டோமேட்டிக்காக வந்து பண்ணாக்கா ஆட் ஆயிருக்கும். ஓகே, ஸோ இதில் எப்படி எடிட் பண்ண பார்த்தலாமா? இப்போ ஃபஸ்ட்டு வந்து பண்ணாக்கா நம்ம பேக்ரவுண்ட் வந்து பண்ணாக்க எடிட் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி ஒயிட் கலர் வேணால் நீங்கள் ஒயிட் கலர் வச்சுக்கோங்க. இல்லை நீங்கள் பொருளை பார்த்து அந்த லுக்கில் நீங்கள் எடிட் பண்ணி வச்சிங்கனாக்கா அது எப்படி உங்களுக்கு சொல்லிடும். ஸோ அது பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும். ஓகே, ஸோ எப்படின்னு பார்த்தலாம். அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் ஒன் டைம் கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து இந்த ஸ்கொயர் பாக்ஸை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ மேலே த்ரீ பட்டன் இருக்கா அது நீங்கள் செலக்ட் போயிட்டு இதில் ஃபுல் கம்ப்ரெஷர் பாருங்கள், அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த லேயரை சைடு லாங் ப்ரெஸ் பண்ணி கரெக்டாக சாங்குக்கு மேலே வர மாதிரி நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் இந்த லேயர் வந்து பண்ணாக்கா நம்ம சாங் கண்டு வரைக்கும் எசைன் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துக்கோங்க. இப்போ நம்ம ஆட் பண்ண அந்த லேயர் இங்கே கிளிக் பண்ணிட்டு சைடில் கலப்பு இருக்கா அதை கிளிக் பண்ணிக்கோங்க. மேலே ஒரு தேர்ட் ஆப்ஷன் இருக்கா அதை கிளிக் பண்ணிங்கனாக்கா கீழே வந்து பண்ணாக்க செகண்ட் ஒரு ஆப்ஷன் பாருங்கள் சென்டராக, அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ மேலே பிளாக்காக இருக்கா அது உங்கள் விரலால் அப்படியே நீங்கள் மூவ் பண்ணி சென்டருக்கு வந்து பண்ணி கொண்டு வந்து விட்டுக்குங்க. இப்போ கீழே பிளாக்காக இருக்கா அதை கிளிக் போயிட்டு இந்த சைடில் இருக்கிற செகண்ட் ஆப்ஷன் கிளிக் போயிட்டு இதை ட்ரான்ஸ்ஃபருக்கு நீங்கள் சேஞ்ச் பண்ணி விட்டுக்குங்க. நெக்ஸ்ட்டு கீழே வந்து பண்ண ஒயிட் கலர் இருக்கா அது வந்து பண்ணி கிளிக் போயிட்டு இப்போ உங்களுக்கு சைடில் என்ன கலர் வேணுமோ அந்த கலர் வந்து பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ நான் வந்து பண்ணக்க ஒரு கிரே கலர் சம்திங்கில் இது எனக்கு போதும். இப்போ நான் அப்படியே வந்து பண்ணாக்க பேக் போய்க்கிறேன். சைடில் வந்து பண்ண ஒரு லைன் மாதிரி ஷோ பாருங்கள். ஸோ இது வந்து பண்ண இப்போ நீங்கள் ஆட் பண்ண கலர் உங்களுக்கு எந்த அளவுக்கு டார்க்னஸாக வேணுமோ ஸோ அந்த அளவுக்கு வந்து பண்ணி வச்சுக்கோங்க. எனக்கு இந்த அளவுக்கு போதும். ஓகே, ஸோ இப்போ வந்து பண்ணக்கு இது ஆயிடுச்சா. நெக்ஸ்ட் நாம நேம் எடிட் பண்ணிடலாம். ஸோ அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் எனக்கு இந்த இடத்துல ஒரு டெஸ்ட் இருக்கா, அந்த டெஸ்ட் நீங்கள் கிளிக் போயிட்டு கீழே டெஸ்ட் பாருங்க, அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நான் கொடுத்த டெஸ்ட்டை வந்து இப்போ நீங்கள் ரிமூவ் பண்ணிவிட்டு நீங்கள் யாருக்காக க்ரியேட் பண்ணிக்கிட்டு ஸோ அவங்களுடைய நேம் வந்து பண்ணக்கு இந்த இடத்துல நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு மேலே டிக்கெட் இருக்கா அதை வந்து பண்ணி கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் அப்படி நீங்கள் மூவ் பண்ணாக்க இந்த டெஸ்ட்டுக்கு அடுத்து கீழே ஒரு டெஸ்ட் இருக்கா, அந்த டெஸ்ட் நீங்கள் கிளிக் பேட்ஸில் போயிட்டு ஃபஸ்ட்லேயே நீங்கள் என்ன நேம் கொடுத்தீங்களோ அதே நேமே இந்த இடத்துல நீங்கள் கொடுத்துட்டு மேலே டிக்கிங்கன்னு கொடுத்துக்கோங்க. ஓகே, ஸோ இப்போ அந்த டெஸ்ட்டோட கலர் வந்து பண்ண எப்படி சேஞ்ச் பண்ண நம்ம பார்த்துடலாமா? ஸோ அதுக்கு இப்போ நம்ம டெஸ்ட் ரெடி பண்ண பாருங்கள். செகண்டாக அந்த டெஸ்ட் நீங்கள் கிளிக் போயிட்டு க சைடில் கலர் இருக்கா அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த கலர் ஒயிட் கலர் பதிலாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் கொடுத்துக்கலாம். இல்லை இந்த சைடில் இருக்கிற டார்க் அந்த க்ரீன் கலர் நான் கொடுத்துருக்கேன், இது பதிலாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது கலர் இருந்தால் நீங்கள் வந்து பண்ணாக்க கொடுத்துக்குங்க. ஓகே, ஸோ அவ்வளோதான். ஸோ நெக்ஸ்ட்டு அதுக்கு மேலே வந்து பண்ணாக்க நான் ஒரு மூணு இமேஜ் வந்து பண்ணாக்க கொடுத்துருக்கேன். ஸோ இதே உங்களுக்கு வேணால் எப்படி வச்சுக்கோங்க, இல்லை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் சேஞ்ச் பண்ண நினைக்கிறனாக்கா நான் எக்ஸாம்பிளுக்கு இந்த இலை இமேஜை நான் கிளிக் போயிட்டு கிளிட்ஸில் கிளிக் போயிட்டேன். ஸோ இது பதிலாக நான் வந்து பண்ணாக்க எனக்கு பிடிச்ச மாதிரி எதாவது இருந்தால் நான் வந்து பண்ணாக்க செலக்ட் பண்ணிவிட்டு மேலே டேக்கன் கொடுத்துக்கிறேன். ஸோ இப்போ கீழே மோட்ஸ் இருக்கா, அது கீழ் போயிட்டு உங்களுக்கு எந்த இடத்துல இருக்குமோ அந்த இடத்த நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி நீங்கள் மூவ் பண்ணி கரெக்டாக வந்து பண்ணாக்க ஆட் பண்ணி விட்டுக்குங்க. ஓகே, சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் மூணு தான் ஆட் பண்ணல, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒன்று நீங்கள் ஆட் பண்ணலாம், ரெண்டு ஆட் பண்ணலாம். நீங்கள் எத்தனை ஆட் பண்ணுவீங்களோ ஸோ அத்தனை வந்து பண்ணாக்க கரெக்டாக இந்த புக் மார்க்லேருந்து இந்த புக் மார்க்குள்ளே வந்து பண்ணாக்க வர மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. ஓகே, ஸோ அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. ஸோ நெக்ஸ்ட் வந்து பண்ணாக்க நம்ம நேமுக்கான அந்த லைட்டாக ஒரு எஃபெக்ட் நம்ம ஆட் பண்ணிடலாமா? ஸோ அதுக்கு ஃபஸ்ட்லேயே இருக்கிற அந்த டெஸ்ட் நீங்கள் கிளிக் போயிட்டு எஃபர்ட்குள்ளே போயிட்டு ஆட் எஃபெக்டில் ட்ராயிங் அண்ட் எட்ஜ்னு இருக்கா அது நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் வந்து பண்ணாக்க ட்ராயிங் ப்ராசஸ்னு ஒரு எஃபெக்ட் இருக்கா, அது நீங்கள் செலக்ட் போயிட்டு ஸ்டாண்டர்ட் செட்டிங் கிளிக் பண்ணிவிட்டு சரி ஓப்பன் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துக்குங்க. இப்போ வந்து பண்ணாக்க சைடில் கீஃபேம் இருக்கா, ஸோ அங்கே ஒரு கீஃபேம் வந்து பண்ணி கொடுத்துக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பண்ணாக்க three point one seven second book மாதிரி இருக்கும். ஸோ அந்த இடத்துல வந்து பண்ணாக்க ஒரு கீஃபேம் நீங்கள் கொடுத்துக்கோங்க. இப்போ வந்து பண்ணாக்க மறுபடியும் நம்ம ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துட்டு கீழே எண்டு இருக்கா அது கீழ் போயிட்டு அவங்க ஒரு கீஃபேம் கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பண்ண லாஸ்ட்டுக்கு போயிட்டு அவங்க ஒரு கீஃபேம் நீங்கள் கொடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் இருக்கா அது நம்ம கிளிக் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் இப்படி வேல்யூ வந்து பண்ணாக்க கரெக்டாக ஒரு ஐம்பது வந்து பண்ணாக்க வச்சுக்கோங்க. ஸோ ஸ்டார்டிங் முடிஞ்சா கீழே எண்டு இருக்கா அதை வந்து பண்ணி கீழ் போயிட்டு இது வந்து பண்ணாக்க ஐம்பது வச்சுக்கோங்க. ஓகே, சொல்லலாம். இப்போ அப்படி நீங்கள் மூவ் பண்ணி பார்த்தினாக்கா இப்போ கரெக்டாக நீங்கள் பொருள் பார்த்த மாதிரி அந்த எஃபெக்ட் உங்களுக்கு இதில் ஆட் ஆகிடுச்சா சொல்லலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து பண்ணாக்க இதுக்கான நம்ம எஃபெக்ட் ஆட் பண்ணிடலாமா? ஸோ இந்த மூவ் எஃபெக்ட்டு. ஸோ அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துட்டு கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து இதில் ஆப்ஜெக்ட் எலமெண்ட் இருக்கா அது நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. கீழே நில்னு ஒரு ஆப்ஷன் இருப்பாருங்க, அது நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஆட் பண்ண லேயர் வந்து பண்ணாக்க லாங் ப்ரெஸ் பண்ணி கரெக்டாக அந்த டெஸ்ட்டுக்கு மேலே வர மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிட்டுக்குங்க.
நெக்ஸ்ட் வந்து பண்ணாக்க இந்த டெஸ்ட்டு எந்த அளவு இருக்கோ அந்த அளவுக்கு வந்து பண்ணாக்க இந்த லேயர் நாம எக்ஸ்டெண்ட் பண்ணி விட்டுக்கலாம். ஸோ நீங்கள் ஆட் பண்ணனே ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்து கீழே ஃபஸ்ட்டு டெஸ்ட் இருக்கா அதை கிளிக் போயிட்டு மேலே ஒரு பாக்ஸ் இருப்பாருங்க, அதை கிளிக் பண்ணாக்க சைடில் வந்து பண்ண நில் ஒன்று வந்து பண்ணாக்க ஒரு ஆப்ஷன் ஷோ ஆகும். ஜஸ்ட் அதை இங்கே கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் அப்படி நம்ம மூவ் பண்ணி நெக்ஸ்ட்டு அந்த டெஸ்ட்டு கீழே இருக்கிற இன்னொரு டெஸ்ட்டை கிளிக் போயிட்டு அதே பாக்ஸும் கொடுத்தா நில் ஒன்று இருக்கா அதை வந்து பண்ணிக்க கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் அதுக்கு மேலே வந்து பண்ண நீங்கள் எத்தனை இமேஜ் நீங்கள் ஆட் பண்ணி வச்சிருக்கீங்களோ ஸோ அத்தனை இமேஜுக்கும் அதே சேம் மெத்தட் நில் ஒன்று இது வந்து பண்ணிங்க கிளிக் பண்ணி விட்டுக்குங்க. ஸோ நீங்கள் ஆட் பண்ண உடனே நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துக்குங்க. இப்போ அந்த நில் ஒன் லேயர் இருக்கா அந்த லேயர் நீங்கள் கிளிக் போயிட்டு கீழே மோட்ஸ் இருக்கா அதை கிளிக் பண்ணி வைக்குங்க. இப்போ சைடில் இருக்கிற செகண்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணி வைக்கணும். இப்போ சைடில் வந்து பண்ண கீ ஃப்ரேம் இருக்கா, ஸோ ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் ஒரு கீ ஃப்ரேம் நீங்கள் கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் அப்படி நீங்கள் மூவ் பண்ணி four point two six second கிட்ட வந்துட்டு அவங்க ஒரு கீ ஃப்ரேம் வந்து பண்ணி கொடுத்துக்கோங்க. இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு வந்துட்டு இது வந்து இப்போ உங்களுக்கு எந்த அளவுக்கு அந்த வேணுமோ அந்தளவுக்கு வச்சுக்கோங்க. நான் வந்து பண்ணாக்க ஒரு தேர்ட்டி சம்திங் கிட்ட வந்து பண்ணாக்க வச்சுக்கிறோம். ஓகே, ஸோ இப்போ வந்து பண்ணாக்க கரெக்டாக அந்த எஃபெக்ட் ஆட் ஆகிடுச்சா. இப்போ மட்டும் நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துக்கோங்க. இப்போ சைடில் தேர்ட் ஒரு ஆப்ஷன் இருக்கா அது இங்கே கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் ஒரு கீஃபம், நெக்ஸ்ட் அப்படி நீங்கள் மூவ் பண்ணி மீன் ஆட் பண்ண அதே புக் மாதிரி போயிட்டு அவங்க ஒரு கீஃபம் நீங்கள் வந்து பண்ண கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு கொஞ்சமாக லாஸ்ட்டு கொஞ்சம் முன்னாடியே போயிட்டு அவங்க ஒரு கீஃபம் நம்ம கொடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துட்டு இது வந்து பண்ணாக்க லைட்டாக நீங்கள் ஜூம் பண்ணி விட்டுக்கோங்க. ஸோ ஜூம் பண்ணிவிட்டு லைட்டாக நீங்கள் மூவ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு இந்த அளவுக்கு தான் போதுமானது செக் பண்ணிக்கோங்க. நான் இன்னும் கொஞ்சம் லைட்டாக வந்து பண்ணாக்க மூவ் பண்ணிக்கிறேன். ஓகே, ஸோ எனக்கு இந்த அளவு போதும். ஸோ இப்போ அப்படி நம்ம மூவ் பண்ணிக்கலாம். இப்போ லாஸ்ட்டுக்கு போயிட்டு இது வந்து பண்ணாக்க லைட்டாக கொஞ்சமாக வந்து பண்ணாங்க நீங்கள் ஜூம் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ இப்போ வந்து இப்போ நீங்கள் ஃபஸ்ட்லேருந்து மூவ் பண்ணி பாருங்கள். இப்போ நீங்கள் பொருள் பார்த்தோன்னா எஃபெக்ட் உங்களுக்கு ஆட் ஆயிடுச்சா. நெக்ஸ்ட் இந்த இடத்துல வந்து பண்ணாக்க ஒரு டெப்ளே நம்ம ஆட் பண்ணிடலாமா? ஸோ அது கரெக்டாக வந்து பண்ணாக்க ஃபோர் பாயிண்ட் டூ செகண்ட் கிட்ட வந்துட்டு கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து மீடியா கொடுத்து இந்த வீடியோ வந்து பண்ண மெட்டில் கொடுத்து இருக்க நீங்கள் டவுன் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் நம்ம இது செலக்ட் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் ஆட் பண்ண அந்த வீடியோ வந்து பண்ணாக்க லாங் ப்ரெஸ் பண்ணி அந்த நில் ஒன்று இருக்கா, ஸோ அதுக்கு மேலே வர மாதிரி நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்குங்க. ஸோ இது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்குது, அந்த நெக்ஸ்ட் மாதிரி போயிட்டு அந்த வீடியோ செலக்ட் போயிட்டு இந்த ஆப்ஷன் பண்ணி கட் பண்ணி விட்டுக்கலாம். நெக்ஸ்ட் அந்த வீடியோ நீங்கள் செலக்ட் போயிட்டு கீழே மோட்ஸ் இருக்கா அதுக்கு போயிட்டு சேலுக்கு ரத்த ஆப்ஷன் பண்ணி லைட்டாக நீங்கள் ஜூம் பண்ணி விட்டுக்குங்க. இப்போ நம்ம அப்படியே பேக் போயிட்டு பிளெண்டிங் கெப்பாசிட்டி இருக்கா அது கீழ் போயிட்டு இதை லைட்டில் ஸ்க்ரீன்றது நீங்கள் கொடுத்து விட்டுக்குங்க. அவ்வளோதான். ஸோ இப்போ இப்போ வந்து ஃபஸ்ட்லேருந்து நீங்கள் மூவ் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நீங்கள் பொருள் பார்த்த மாதிரி உங்களுக்கு அந்த எஃபெக்ட் உங்களுக்கு ஆட் ஆகிடுச்சா. ஸோ அவ்வளோதாங்க. ஸோ இதுக்கப்புறம் நம்ம வந்து பண்ணாக்கா பிக் இதை ஆட் பண்ண பாருங்க, ரொம்ப ரொம்ப ஈஸி தான். ஸோ இதில் நம்ம பிக் ஆட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்முடைய பிக் வந்து பண்ணாக்க எடிட் பண்ணிட்டு வந்துடலாமா? ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் பேக் போயிட்டு கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து ஒரு ஃபாரஸ்ட் ஃபைலை ப்ராஜெக்ட் ஓப்பன் பண்ணி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து மீடியா கொடுத்து நான் எடிட் பண்ண ஒரு பிக்கை செலக்ட் பண்ணிக்கிறேன். இப்போ கீழே மோட்ஸ் இருக்கா அது நீங்கள் செலக்ட் போயிட்டு இந்த சைடில் இருக்கிற தேர்ட் ஆப்ஷன் போயிட்டு உங்களை பிக்கு தகுந்த மாதிரி இந்த மாதிரி ஜூம் பண்ணி விட்டுக்குங்க. நெக்ஸ்ட் இந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் போயிட்டு உங்களை பிக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி கட்டை வந்து பண்ணிக்க ஃபுல் ஸ்கில்லுக்கு நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்குங்க. நீங்கள் ஆட் பண்ணி மேலே சூப்பர் பட்டன் இருக்கா அது நீங்கள் செலக்ட் போயிட்டு இதில் கிரே ஃபரம் ஸ்பீஞ்ச் இருப்பாருங்க, அது நீங்கள் செலக்ட் போயிட்டு கீழே சூப்பர் ஆகினாக்கா ஸோ இந்த பிக் வந்து பண்ணாக்க ஃபோர் இஸ்ட் ஃபைல கன்வெர்ட் தரும். இதை வந்து நீங்கள் சேவ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பண்ணாங்க பாருங்கள், இதே சேம் மெத்தட் நீங்கள் எடிட் பண்ணுற ஒரு பிக்கும் வந்து பண்ணாக்க ஃபோர் இஸ்ட் ஃபைல கன்வெர்ட் பண்ணி எடுத்துக்கணும். ஓகே, ஸோ அப்போ தான் பிக் ஆட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
ஸோ நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு அப்புறம் நீங்கள் பேக் போயிட்டு இப்போ நம்ம எடிட் பண்ண ப்ராஜெக்ட் ஓப்பன் பண்ணி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் அப்படி நம்ம மூவ் பண்ணிக்கலாமா? ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் வந்து பண்ணக்கு ஒரு க்ரீன் கலர் இருக்கா, அந்த லேயர் நீங்கள் கிளிக் பண்ணுறீங்க. இந்த சைடில் கலஃப் இருக்கா, அது கிளிக் பண்ணிவிட்டு இப்போ இந்த சைடில் ஸ்டாரிக்னு இருக்கா, அதை கிளிக் பண்ணிக்கோம். இப்போ நான் ஃபர்ஸ்ட் ஃபுல்லாக கன்வெர்ட் பண்ண சொல்லியா, ஸோ அதில் நீங்கள் எடிட் பண்ண பிக் இந்த இடத்துல நீங்கள் செலக்ட் போயிட்டு மேலே காலில் ப்ரெஷர் பாருங்கள், அது கிளிக் பண்ணாலே போதும். கரெக்டாக வந்து பண்ணக்கு இந்த எஃபெக்டில் உங்களுக்கு இது ஆட் ஆகும். ஸோ இதுக்காக நான் கன்வெர்ட் பண்ண சொன்னேன். ஸோ நெக்ஸ்ட் மூவ் பண்ணக்கு இந்த இடத்துல ஒரு க்ரீன் கலர் இருக்கா, ஜஸ்ட் அந்த லேயரை கிளிக் பண்ணுறீங்க. இந்த கலெக்ஷன்ற கொடுத்து ஸ்டாரிங் கிளிக் போயிட்டு ஸோ நீங்கள் எடிட் பண்ண ஒரு பிக்கில் நீங்கள் செலக்ட் போயிட்டு மேலே பொசிஷன் கொடுத்தா போதும், கரெக்டாக இது ஆட் ஆயிரும். ஸோ நெக்ஸ்ட் மூவ் பண்ணாக்க இதுக்கப்புறம் வந்து பண்ணாக்க கேப் தான் இருக்கும். இதை நம்ம ஃபிக்ஸ் பண்ணிடலாமா? ஸோ அதுக்கு இப்போ நம்ம செகண்டாக எடிட் பண்ண அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு இந்த பாக்ஸை கிளிக் போயிட்டு காப்பியில் இருக்கா அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் மாதிரி போயிட்டு நான் காப்பி பண்ணது அதே பாக்ஸும் கொடுத்து பேஸில் கொடுத்தா சரி ஆடும். இதெல்லாம் ப்ரெஸ் பண்ணி இந்த லேயருக்குள்ளே கொண்டு வந்து விட்டுக்குங்க. ஸோ நெக்ஸ்ட் மாதிரி இருக்கா நம்ம செக் பண்ணிடலாமா? இது கொஞ்சம் கம்மியாக இருக்குது, இதை ஃபிக்ஸ் பண்ணிடலாம். ஸோ அதுக்கு அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு சைடில் ஸ்பீடுக்கு பாருங்கள், அது கீழ் போயிட்டு இந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணாக்க டைம் பிரச்சனை இருக்கும். ஓகே, ஸோ இப்போ அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு கைஃபிங் கொடுத்து ஸ்டார் கீழ் போயிட்டு ஸோ நீங்கள் எடிட் பண்ணி ஒரு பிக் வந்துச்சுனாக்கா அது நீங்கள் செலக்ட் போயிட்டு மேலே பிடிச்சம் கொடுத்துக்கோங்க. ஓகே, ஸோ இதே சேம் மெத்தடில் அடுத்தடுத்த புக் மார்க்கு தகுந்த மாதிரி ஜஸ்ட் இந்த லேயர் நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் எடிட் பண்ணுற பிக்கு மட்டும் வந்து பண்ணாக்க நீங்கள் சேஞ்ச் பண்ணி விட்டுக்குங்க. ஸோ நான் வந்து பண்ணாக்க லாஸ்ட்டுக்கு ஆட் பண்ணல, கொஞ்சம் முன்னாடி வரைக்கும் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ அவ்வளோதான். ஸோ நெக்ஸ்ட் இப்போ நீங்கள் ஃபஸ்ட்லேருந்து இங்கே மூவ் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நீங்கள் பொருளை பார்த்த மாதிரி ஒரு சூப்பரான வீடியோ நம்ம க்ரியேட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் நீங்கள் டேட்டா வந்து பண்ணாக்க இஷ்யூ பண்ணிக்க வேண்டியதான். ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோவில் எதாவது டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி வீடியோஸ் நீங்கள் மிஸ் பண்ணால் பார்க்கணுனாக்கா சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காம இட்டு கூட பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்க்கலாம். Thanks for வாட்சிங் கைஸ்.